சேலைய ஒரு வழியா இழுத்து சுத்தியாச்சுமா. எம்மா, பரப்பிட்டாச்சா? கேக் வெட்ட போமா? போறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என் தங்கச்சியை கொஞ்சம் உள்ள கூப்பிடு. ஏம்மா சித்திட்ட காணிக்கிறதுக்கா? எதுக்கோ கூப்பிடு? அம்மா கூப்பிட சொன்னா கூப்பிடு. அதை விட்டுட்டு அதா இதான்னு கேள்வி கேப்பா. சரிம்மா, கூப்பிட்டு வரேன். நாளைக்கு அவளுக்கு பிறந்த நாளா இருந்தாலும் என் கூட பிறந்தவல்ல, அவளுக்கு ஒண்ணும் செய்யண்டாமா மாதிரி. நான் ஒத்த இப்படி சேலையை கட்டி நின்னா அவளுக்கு என்ன இருக்கான்? பிள்ளைகள் தான் புரியாம பண்ணிட்டு கிடக்குவ. ஆனா நம்ம அப்படி இல்லல, கொஞ்சமாவது மூளை இருக்குல. ஏய் குட்டி பையா, என்ன சிரிச்சிருக்கியா? இப்படி எல்லாம் தூக்கி போட்டு விளையாடியது அவனுக்கு நல்லா பிடிக்குங்க. அப்படியா? அப்ப விளையாடிடுவோம். நம்ம என்னத்துக்கு வந்திருக்கோம்? விளையாடுறதுக்கு தானே. சின்ன பிள்ளையில கொஞ்சம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சித்தி. ஆ, என்ன மக்களே? அம்மா உங்களை ரூமுக்கு வர சொன்னாவ. என்னையா? ஆமா. எதுக்கா? தெரியல சித்தி, வாங்க. ஆ, வாரேன் வாரேன். உமா, கொஞ்சம் பிள்ளை பிடிச்சிக்க, நான் தான் வந்துறேன். ஆ, தாங்கக்க. தள்ளு மக்களே, போயிட்டு வரேன். ஏய் மொட்டை மண்டையா, என்ன பேசியா? ஒண்ணுமே எனக்கு புரியல. ஒழுங்கா பேசன்னா பேசலன்னு அமைதியா இருந்துக்க. அப்படி கூப்பிடாதுங்கக்கான்னு சொல்வானா இருக்கான். அப்படியா தே, உங்களுக்கு தான் பாசெல்லாம் புரியும் போல. இல்ல மக்கா, சும்மா சொன்னேன். எக்க, சேலை சூப்பரா இருக்கு தெரியுமா உனக்கு? எனக்கு சூப்பரா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இந்த சீலையை கட்டிட்டு நீ வா. ஏக்கா, எனக்கு ஒண்ணு வேண்டாம், நான் சுடிதாரே போட்டுக்கிட்டேன். எனக்கெல்லாம் சீலையை கட்டினா பிடிக்கவே செய்யாது. பிடிச்சா பிடிக்கலையா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் நம்ம ரெட்ட பிள்ளைகள். ஒரு நாள் முன்னாடி பின்னாடி இருந்தாலும் சேர்ந்து நம்ம கேக் வெட்டுவோம். கேக் வெட்டதுக்கா? ஆமா செல்வி, கெட்டு இத. என்னக்க, உன்னோட பெரிய வம்பா போச்சு. கெட்டு கெட்டுன்னு என் உயிரை எடுத்துட்டு கிடக்கா. நான் வீட்டுக்கே சேலை கட்ட மாட்டேன். உன்னை இப்ப வீட்டுக்கு கட்ட சொன்னேன். கெட்டுடி, நீ என் கூட சேர்ந்து கேக் வெட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பிறந்தா சேர்ந்து வெட்டுவோம். நீ வரலன்னா நானும் போக மாட்டேன். ஐயோ, இவ ஒருத்தி. கொண்டா. என்ன இருந்ததுல இருந்து ஒண்ணுதான் என்கிட்ட புதுசா இருந்து பாத்துக்க, கட்டிட்டு வான்னு. ஆ சரிக்கு, குளிச்சிட்டு கட்டிட்டு வரேன். என்ன? ஆ டாட்டு, நான் வெளியே போறேன். ஆ. எக்கா, இதுக்கு பிளவுஸ்? இதுக்கு பிளவுஸ் ஏற்கனவே தச்சு வச்சிருக்கேன். உள்ள இருக்கு, எடுத்து போட்டுக்க. உனக்கு சேமா தானே இருக்கும் உடம்பு சைஸ்லாம். ஆமா ஆமா, சரி, நான் போட்டுக்கிட்டேன். ஆ, எனக்கு பிடிச்ச கலர்.
டாடி, எப்ப டாடி வீட்டுக்கு போவோம்?
ஏன், எதுக்கு இப்படி கேக்கா?
இங்க ரொம்ப ஹாட்டா இருக்கு, ஸ்வெட் ஆயிட்டே இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை இங்க இருக்கிறதுக்கு.
இங்க பாரு, எல்லா சூழ்நிலையும் வாழ்ந்து பழகணும். எங்க போனாலும் ஏசியை தூக்கி தலையிலேயே கட்டிட்டுலாம் ஒண்ணும் போக முடியாது. இங்கதான் இன்னைக்கு ராத்திரி வரை இருக்க போறோம், நீ இங்கதான் இருக்கணும். இது என்ன பழக்கம்? இங்க வந்துகிட்டு எப்ப போவான்னு கேட்டுட்டு நிக்கா. வேற ஆளுகளுக்கு காதுல விழுந்தா என்ன நினைப்பாவ?
உங்ககிட்ட கேட்டாலே இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பீங்க.
வெளியே அங்க மரத்து மூட்டுல போய் நில்லு, நல்லா காத்து வரும். சுகின வீட்டுக்குள்ள காணல, வெளியே தான் எங்கேயாவது இருப்பான் பாரு.
சரி, போறேன்.
வெக்கையால இருக்குவோம் வெக்கையா? அவனை இப்ப நீ எதுக்கு சத்தம் முடியா? அவன் அப்படியே வாழ்ந்து பழகுனவன். அங்க ரூமுக்கு ரூமு, மூலைக்கு மூலைன்னு எல்லா இடமும் ஏசி மாறி இங்க வந்து அவனுக்கு கஷ்டமா தானே இருக்கும். அங்க வீட்டுல அப்படி இல்லாம இருந்திருந்துன்னா இருந்துரும் தெரிஞ்சிருக்கும். எப்போ அதுக்குன்னு அங்க அப்படி இருக்க முடியுமா? அப்போ நீங்க வேற ஒண்ணு, சும்மா இருங்க. வெளியே வந்தாயாவது அவன் இப்படி இருக்கட்டு.
அவள் வருவாளா, வருவாளா.
இந்த பிள்ளை வீட்டை விட்டு வெளியே வந்து எட்டி பார்க்க மாட்டேக்கம்மா. வீட்டுக்குள்ள அப்படி என்னதான் செஞ்சுட்டு கிடப்பாளோ தெரியல. காத்து காத்து கண்கள் பூக்குதடி, நீ வருவாய் என்று.
சுகினண்ணே.
இது யாரு? என்ன பாப்பா? இவன் வேற கரெக்டா வரக்கூடிய நேரம் பார்த்து வெளியே என்கிட்ட வந்து நிக்கான்.
ஒண்ணு இல்லண்ணே, கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. கொஞ்சம் காத்து வாங்குறதுக்காண்டி வந்தேன். அந்த பெஞ்சில நானும் இருக்கேன்.
காத்து வாங்குறதுக்கு வந்தியா? இங்க காத்தே அடிக்கலையே. எப்ப என்ன வெயிலா இருக்கு. நீ வீட்டுக்குள்ள இருடே. வீட்டுக்குள்ள தான் ஜிலு ஜிலு குளு குளுன்னு இருக்கும்.
என்னண்ணே நீங்களும் இப்படி சொல்றீங்க? உள்ள எனக்கு ரொம்ப ஸ்வெட் ஆகுதுன்னு தான் வெளியே வந்தேன்.
ஐயோ, வெளியே இருந்தா அதுக்கு மேல வேர்த்து ஊத்திரும். நான் சும்மா உட்கார்ந்திருக்கேன். எப்பா, நீ எல்லாம் இந்த வெயில தாங்கிக்கிட மாட்டா. உள்ள ஓடிரு.
அப்படியா? சரி, நான் அப்ப உள்ளே போறேன்.
ஆ, போ போ. எம்மா, என்னெல்லாம் சொல்லி தப்பிக்க வேண்டியதா இருக்கு. யார் இது இந்த நேரத்துல பைக்ல வேற டர்ரு புர்ருன்னு? ஐயோ அப்பா.
மக்களே இறங்கிக்க.
ஆ சரிப்பா. இந்த குடுமி வாள் மட்டும் நல்ல அழகான துணியா போட்டு வந்திருக்கா. நான் மட்டும் இப்படி வந்திருக்கேன். ஏல, நீ என்ன வெளிய உட்கார்ந்திருக்கா? காத்து வாங்குறதுக்காண்டி இங்க இருக்கேன். ஏன் வெளிய இருக்க கூடாது?
அண்ணன் இங்கதான் இருக்கானா?
ஆமாப்பா.
சரி வா, நம்ம உள்ள போவோம். போய் பெரிய மைய பார்த்துட்டு மாதிரி வருவோம்.
ஆ சரிப்பா. சரி இல்ல பத்துக்க, நீ எதுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியும். போட்டி வாயை மூடிக்கிட்டு. எப்ப வாங்க போவோம்.
ஆ.
ஏக்கா, சித்தி. ஆமாக்கா, அம்மா எங்க? அம்மா அங்க அடுக்கலையில நின்னா. சித்தி கூப்பிடணுமா? ஆமா, கொஞ்சம் கூட்டிட்டு வாமாக்கா. எப்படி இருக்குன்னு கேட்கணும் அவட்ட. அவ தான் தந்தா பத்துக்க. நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்கு சித்தியோ. Advance happy birthday. நாளைக்கு தான் எனக்கு பிறந்த நாள். பாருமாக்கா, உங்க அம்மா இன்னைக்கே கேக் வெட்டணுங்க. நீங்க ட்வின்ஸ் தானே சித்தி, சேர்ந்தே வெட்டுங்க. ஆ, அம்மையை மட்டும் கூட்டிட்டு வரியாம்மா? ஆ சரி சித்தி, கூப்பிடேன். யாரை கூப்பிடறதுக்கு போறியே? உன்னைய கூப்பிடறதுக்கு தாங்க. நான் சொத்தல பூவை எடுத்து வைக்க போனேன் பாத்துக்க. நான் நீயும் பூ வச்சுக்க. அழகா இருக்குடி இந்த சேலை உனக்கு. என்னை விட உனக்கு தான் நல்லா இருக்கு. பாக்க உன் சேலையும் சூப்பரா இருக்கு. ஆமா, மாறி மாறி இப்படி புகழ்ந்துட்டே இருங்க. சித்தியோ, சித்தப்பா வந்தாச்சு தெரியுமா? சபிதாவும் வந்துட்டா. வந்தாச்சு. எக்கா, அப்ப கேக்க வெட்டிடுவோமா? அத்தா எப்போ வருவாவ? அத்தானி இப்ப சீக்கிரம் வந்துருவாமா. சரி, அப்ப பூவை கொண்டா, பூவை மட்டும் வச்சுட்டு வாரேன். தலையை விரிச்சா போட போறா? ஆமாக்கா, இப்பதானே தலையை குளிச்சேன், விரிச்சு கிடக்கட்டு. சரி, இந்த பூவை மட்டும் அப்ப வச்சுட்டு வா. ஆ தா. என்ன எடி சித்தப்பாய வாங்கன்னு கூப்பிட்டியா? இல்ல, நான் இப்படி இங்க ரூமுக்கு வரும்போது லேசா பார்த்தேன். அவ எங்க முன் ரூம்ல தானே இருக்கவ. அக்கா பேசிட்டு இருந்தா. சரி சரி, நானும் போய் பாக்கேன். வந்த வேலை வாங்கன்னு கூட கூப்பிடாம இருந்தா நல்லா இருக்காதுல. நானும் வாரேன். வா வா. சபிதா, பாத்தியா? நானும் கிரீன், நீயும் கிரீன், ஷர்மி கிரீன். அப்படியாக்கா? எனக்கு நீங்க கிரீன் போடுவீனே தெரியாது. தெரியாம நானே தான் போட்டேன். வாங்க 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 சித்தப்பா.
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோம்.
பிறந்த நாளுக்கு ஏற்பாடுலாம் பலமா செஞ்சிருக்க.
இந்த பிள்ளைகள் தான் சொன்னா கேக்குவா. வயசான காலத்துல நம்மளுக்கு போட்டு என்னத்துக்கு இதெல்லாம்?
என்ன உங்களுக்கு அப்படி வயசாகி போச்சு? வயசான காலங்கிறிய.
40 முடிஞ்சு 41 பிறந்தாச்சு.
போட்டு இந்த கொண்டாட்டம்லாம் 20 வயசு பிள்ளைகளுக்கு பண்ணிய மாதிரி என்னத்துக்கு பண்ணணும்? <laughs> சித்தப்பா, இதெல்லாம் கண்டுக்கிடாதுங்க. எங்க அம்மா இப்படிதான் சொல்லிட்டே இருப்பாவ.
ஆமா ஆமா, எங்க வீட்டுக்காரி எங்க?
அவியில உள்ள துணி மாத்திட்டு இருக்காவ. ரெண்டு பேருக்கு சேர்ந்து தானே பிறந்த நாள், ஒரேடியா வெட்டிடுவான்னு தான் கேக்கு.
அப்படியா?
ஆமா மாதிரி அவியில மட்டும் ஏன் விட்டு வைக்கணும்?
நல்லா கொண்டாடுங்க எல்லாரும் சேர்ந்து.
நான் எங்க அம்மையை பார்த்துட்டு வரேன். ஆ போ, உள்ள ரூம்ல தான் இருக்காவ. ஆ.
அண்ணன் எப்போ வருவாவ?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாவ. நீங்க இதுல உட்காருங்க. மக்களே, போய் சித்தப்பாக்கு ஒரு சேர் எடுத்துட்டு வா.
ஐயோ பரவாயில்ல, இருக்கட்டு.
போ, நீ போய் எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. ஏன் செல்லக்குட்டி இங்கதான் இருக்கானா? பாக்கே இல்ல பாரு. உங்களே தாங்க பாத்துட்டு இருந்தா. செல்லமே, என்ன மக்களே, உன்னைய நான் இவ்வளவு நேரம் பார்க்கலையோ? வாங்க தங்கம், வாங்க வாங்க. இந்தாங்கக்கா, கொண்டா கொண்டா என் செல்லக்குட்டியே. இந்தாங்க சித்தப்பா சேரு, உட்காருங்க.
ஆ இருக்கேம்மா.
எக்க, நான் வீடு வர போய் கனியை கூட்டிட்டு வரேன்னு. ஆ சரிம்மா போ. செல்வா இருந்தாலும் கூப்பிடு. கூப்பிட்டேங்க, அவிய வரதுக்கு ஒரு மாதிரி சங்கடப்படியாவ. நம்ம வீடு தானே, இதுல என்ன இருக்கு? இல்லக்க, உங்க சொந்தக்காரவி எல்லாம் வந்திருக்காவல்ல, அதான் ஒரு மாதிரி நினைக்காவ பார்த்துடுங்க. சரி, அப்ப நான் வீட்டுல இருக்கட்டு. உங்க சாப்பாடுல நம்ம சாப்பிட்டுட்டு மாதிரி கொண்டு போனா அவனுக்கும் வீட்டுல கிடந்து செஞ்சுட்டு கிடக்கண்டா இனி. ஆட்டுக்கு நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிம்மா போ.
என்ன தங்கம், கேக் வெட்டிடுவோமா?
அத்தான்.
ஏ எப்படி இருக்கிறிய? நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பந்தான் வந்தேதான். எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். ஆமா, புள்ள வந்திருக்காளா?
ஆமா, ரூமுக்கு போனா. அவன் அம்மையை பார்க்க போனா.
ஆ சரி சரி, உட்காருங்க. ஏன் எந்திரிச்சு நிக்கிறிய?
இல்ல நீங்க இருங்க.
இல்லப்பா உட்காருங்க.
ஆ.
தங்கம் எப்போ வருவ?
ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள வந்துருவானே.
சரி, வந்த உடனே வெட்டிடுவோன்னு.
ஆ சரி சரி.
நான் அது வரை கொஞ்சம் போய் படுக்கேன், வந்த உடனே சொல்லு.
ஆ சரிண்ணே. ஏய் குட்டி பையா, அக்கட்ட வாரியா? அதெல்லாம் ஒண்ணு வரமாட்டான், என்கிட்ட தான் இருப்பான். பாத்தியாடி, என்கிட்ட தான் இருப்பேன்னு சொல்லியா? ஆ நல்லா சொல்லுவான், போங்க.
போங்க மக்களே, அந்த காருக்கு பரத்தோடி போவோன்னு. போங்க போங்க. இல்ல என்ன இந்த பக்கம் வந்ததுல இருக்கட்டும். எப்போ வந்தா? அத்தைய வந்து பாக்கே இல்லையே. உன்னை தான் தேடிக்கிட்டே இருந்த மத்துக்க. ஆமா, நியூ இயருக்கு செலிப்ரேஷன் பண்ண போறோம்ட்டு என்கிட்ட 500 ரூபா வாங்கிட்டு போனியல, ஒரு செலிப்ரேஷன் பண்ணுனீங்களா? என்னதுல செஞ்சிய அந்த ரூபாயில? என்ன இழுக்கா, என்ன செஞ்சிய? 500 ரூபா தந்தேனா?
அடுத்த நியூ இயருக்கு கண்டிப்பா அந்த ரூபாயை வச்சு செஞ்சிருவோம். அடுத்த நியூ இயருக்கு கேட்கவே மாட்டோம்.
ஏ அப்பா, அடுத்த நியூ இயருக்கு கொண்டாடுறதுக்காக இப்பமே வாங்கினேன் என்கிட்ட இருந்து.
அப்படி இல்ல, ஒரு சில காரணங்களால செய்ய முடியாம போயிட்டு.
மிடிய மிடிய உனக்கு ஆள பாருங்க, ஊருக்குள்ள வந்து ரூபாய் கேட்க மட்டும் வந்துருவானுவன்.
ஐயோ, நம்மளே வாயை கொடுத்து வம்பள மாட்டியோம். அவி அவி பாட்டுக்கு போயிட்டு இருந்தாவ, நானே கூப்பிட்டு இப்படி பேசி, ஐயோ என் வாய் இருக்காது.
வாங்க மக்கா போவோம்.
எடி. ஆ என்னம்மா? அப்பமே கிளம்புனால போ வேண்டியதுதானே, இங்க நின்னுட்டு இருக்கா? இல்லம்மா, நல்லா இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆமா, 1000 வாட்டி கண்ணாடி முன்னாடி நின்னுக்க. நான் 1000 வாட்டி நிக்கனா? அப்ப நீங்களா 10,000 வாட்டி நிப்பிய போலயே. நல்லா பேசி பழகி இருக்கா. ஒரு அம்மா கிட்ட எப்படி மரியாதையா பேசணும்னு கொஞ்சம் கூட தெரியல. அப்ப நான் பார்த்து அவ்வளவு பேசி பேசி பழகியது. எம்மா, இதெல்லாம் அப்பாவை பார்த்து பேசி பழகல. நீங்க தானே எப்பவும் கண்ணாடி பார்த்துக்கிட்டு லிப்ஸ்டிக் போட்டுட்டே இருப்பீங்க. அதான் கேட்டேன். சரி தூர போ, நான் லிப்ஸ்டிக் போட்டு கொஞ்சோண்டு பவுடர் அடிச்சிட்டு வாரேன். எம்மா, எனக்கும் கொஞ்சம் போட்டு விடுங்களா? சின்ன பிள்ளை எல்லாம் போட கூடாதுடி, போ. லிப்ஸ்டிக் வேண்டாம், அந்த பவுடர் மட்டும் போட்டு உடிய நில்லு. இந்த வயசுலயே மினுக்கணும். கண்ணை முடிக்க. இப்ப கண்ணை திற மக்களே. சூப்பரா இருக்கு, போ. சரிம்மா, போறேன். நம்மளும் பவுடரையும் லிப்ஸ்டிக்கும் போட்டு போவோம். காணோம். அடுத்து லிப்ஸ்டிக். போட்டாச்சு, சூப்பரா. இப்பதான் அழகா இருக்கேன். உலகழகி நான் தான், உலகழகி நான் தான். அவள் வருவாளா? யார் இது? நம்ம சியானாவா? என்னாலே என் கண்களை நம்ப முடியவில்லையே. சியா! என்னடா இது, மின்னலை போல போய்விட்டாள். இன்னைக்கு இவளை கிண்டல் பண்ணாம விடவே கூடாது. Dress பாருங்க, என்ன ஸ்டைல். எம்மா, இந்த சேலை உங்களுக்கு சூப்பரா இருக்குமா. பெரியம்மா தந்தது மக்கா? ஆ, பெரியம்மா சொன்னாவம்மா. ஒரு போட்டோ எடுக்கட்டா? ஆ, எடு எடு. உங்க போனை தாங்க. என்ன? அப்படியே நின்னுக்கிடுங்க. எடுத்துட்டேம்மா. கொண்டாம பாக்கட்டு. என்ன பாருங்க. அழகா எடுத்திருக்கா. சரி, பெரியப்பா வந்துட்டாவளா? தெரியலையேம்மா, நான் இங்கெல்லாம் நிக்கேன். போய் பார்த்துட்டு வா. ஆ, வாரேன். எப்ப?
ஆ, என்ன மக்களே?
நீங்க ஒத்தைக்கு தனியா தான் இருக்கிறீங்களோ? வேற எல்லாரும் எங்க?
எல்லாரும் வர வர அங்க ரூம்குள்ள அங்க பின்னாடின்னு அப்படி போறதுக்கு நான் மட்டும் இதுல இருந்துட்டு இருக்கேன்.
அப்படியா? அங்க படுக்க ரூம்ல நானும் அம்மையும் மட்டும் தான் இருந்தோம். அங்க உள்ள வந்து இருக்கலாம்ல?
வேண்டாம் மக்கா, அங்க இருந்துக்கிடியே.
நீங்க ஒண்ணு உள்ளே வர மாட்டிய. அம்மா, பெரியப்பா வந்துட்டாவளா?
வரலேன்னா.
அப்படியா? அம்மா தான் கேட்க சொன்னா வந்துடுங்க.
வரல வரல.
ஆ, இந்த பெரியப்பா எப்பந்தான் வருவாவ்ளோ? ஐயா, பெரியப்பா வந்துட்டாங்களே. பெரியப்பா.
யார் கூப்பிடியது?
பெரியப்பா.
எல சுகி, நீ வெளியே தான் கிடக்குறியா?
ஆமா பெரியப்பா.
<laughs> ஏன் உன்னைய வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாவ்ளோ?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் தான் இங்க வெளிய காத்தோட்டமா இருக்குமேன்னு வந்து இருக்கேன். என்ன ஆளுவ ஒரு பிறந்த நாளைக்கு வந்து குவியுது.
எல்லாம் என் மோளல சொல்லணும். உங்க அக்கா மாதிரி தான் ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு கிடக்காள்வ.
ஊர் அவ்வளவுக்கும் காட்டு வச்சிருப்பாளோ போலயே.
அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாதுடே, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவி தானே.
தெரிஞ்சவங்களே இவ்வளவு பேர் இருக்காங்களா?
ஆமா, தங்கம் எல்லார்கிட்டயும் நல்லா பழகுவாள், அதனால நிறைய பேர் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பாத்துக்க.
சரி சரி.
சரி, நான் உள்ள போறேன், வா.
போங்க பெரியப்பா, கொஞ்சம் கழிச்சு வாரேன். கேக் பண்ணும்போது சொல்லுங்க, மொத பீஸ் வாங்குறதுக்கு ஓடியறேன்.
எலே, இப்ப வரலன்னா கிடைக்காது. உள்ள இருக்க ஆள்வ அவ்வளவு பேரும் பங்கு போட்டு தின்னுருவா பாத்துக்க.
தும்பாவ தும்பாவ, பாத்துக்கிடலாம்.
ம், பாப்பா நீ ஒரு வாடு, நான் உள்ள போறேன்.
ஆ, போங்க போங்க. எப்பா, இந்த வீட்லயே நான் பயம் இல்லாம பேசிய ஒரே ஆள் எங்க பெரியப்பா தான். எங்க அப்பாக்கு மகனா பிறந்ததுக்கு இவியலுக்கு மகனா பிறந்திருக்கலாம். என்ன பாசமா இருக்காவ.